Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முக்கியமான விஷயம், வாழ்க்கையில ஈஸியாக ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு உங்க எண்ணத்தை மாத்திக்கோங்க. நான் ஏன் சொல்றேன்னா, சத்தியமா there is no free food, no free money or no free anything in life. கஷ்டப்படாம வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைச்சதுன்னா அது சினிமாவில் கிடைக்கும், இல்லைன்னா கதையில கிடைக்கும், இல்லை ஸ்டோரி புக்ஸ்ல கிடைக்கும். ரியல் லைஃப்ல you have to work hard. கஷ்டப்பட்டாதான் ஒரு நிலையான எந்த விஷயம் வாழ்க்கையில சாதிக்கணும்னாலுமே, இல்லை நிலையான ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், நிலையான ஒரு பொருள் கிடைக்கணும், anything substantial will happen only if you work hard. சும்மா கிடைக்குதுன்னா சத்தியமா அது ஒன்று உண்மையான சந்தோஷம் கிடையாது, இல்லைன்னா அது வந்து கண்டிப்பாக நிலைக்காது. ஓகே, ஸோ கஷ்டத்தை பார்த்து இந்த விஷயத்தை நான் எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, கஷ்டத்தை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. கஷ்டம் டெய்லி இருக்கும் வாழ்க்கையில. கஷ்டத்துக்கு நம்ம கஷ்டத்தை கொடுத்து அதுல இருந்து நம்ம ஜெயிச்சு முன்னேறி போயிட்டே இருக்கணும் friends. Okay, that's the point. Have a fantastic day. நான் சொன்ன பாயிண்ட், கஷ்டத்துக்கு கஷ்டம் கொடுத்து நம்ம அதுக்கு மேலே போய் ஜெயிச்சு போயிட்டே இருக்கணும். Okay, love you all.